வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M farm Muniyappan Dindigul. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் பார்த்தீங்கன்னாக்கும் இந்த கருப்பு கலர் நல்ல கவுள் கனத்துலையும் தலை அமைப்புலையும் வால்லையும் பெருவட்டுலையும் வால் விரிப்பு எண்ணிக்கை எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடிய ஒரு அம்சமான வந்துட்டு ஒரு ஃபீமேல் தான் வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுக்கு வயசு பார்த்திங்கனாக்கா வந்துட்டு ரெண்டே முக்கால் டு மூணு வயசு ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஆனால் இன்னுமே வந்து ப்ரீட் ஆகும், முட்டை வைக்கும், நல்ல முறையில் குஞ்சாகும். வருஷத்துக்கு வந்துட்டு இரண்டு முறை, இரண்டு ஆண்டுகளுக்கு ஐந்து முறை அந்த விதத்தில் வந்துட்டு இதோட குஞ்சு பொரிப்பு திறன் இருக்குது. இன்னும் வந்துட்டு கோழி ஒரு கோழி ரெண்டு கோழி வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இடத்துல இருந்தீங்க அப்படின்னீங்கனாக்கும் வந்துட்டு இது வந்து இன்னும் பருவத்துக்கு குயிக்காக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம நிறையா ஒரு பத்து கோழிகளோட விட்டுருக்கனால வந்துட்டு அதோட பருவநிலை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க இல்லைன்னா ஒரு அஞ்சு மாதத்துக்கு ஒருக்க இருக்குது. ஸோ விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து வந்துட்டு நம்மளோட சேவல் வந்து கண்காட்சியில் கலந்துக்கிட்டதை பற்றின வீடியோ வந்துட்டு இன்னும் வர்ற வீடியோவில் நான் போடுறேன். நன்றி நண்பர்களே.